Welcome to Online Sevai. First question என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா RN Ravi. Second question என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின். தேர்டு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை சபாநாயகர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மு. அப்பாவு. ஃபோர்த்து கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை துணைத் தலைவர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கே. பிச்சாண்டி. ஃபிஃப்த்து கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா SV Gangapurwala. Sixth question என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைமை தேர்தல் அதிகாரி யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்யபிரதா சாஹூ. செவன்த் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கர் ஜிவால்.